எல்லோருக்கும் வணக்கம். துலா ராசிக்கு திடீர்னு என்னாச்சு, ஏன் இந்த உடல்நல பிரச்சனை, விரைய செலவுகள் வர காரணம் என்ன, சிலருக்கு வந்து ஆயுள் சம்பந்தப்பட்ட எட்டுல வம்பு வழக்குகளில் சில பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை மட்டும் இந்த வீடியோவில் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். பொதுவாக இந்த காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய இந்த துலா ராசிக்கு வந்து ஒரு சரியான ஒரு காலம் இல்லைன்னு தான் நம்ம அடித்து சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, விரயத்தில் கேது, ஆறில் ராகு சனி, எட்டில் கேது. இதனுடைய பலாபலனை பற்றி நம்ம பார்க்கையில என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி, ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளையும், இப்போ ஒரு இடத்துல நீங்கள் பணி செய்கிறீங்க, அந்த இடத்துல எல்லா வேலையிலும் நீங்களே எடுத்து போட்டு செஞ்சாலும் நம்ம வந்து அவங்க வந்து அந்த பணிக்கு நம்ம வந்து அந்த பாராட்ட போகிறாங்க இல்லை. நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பாராட்டுகள் கம்மியாகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் கொஞ்சம் சனி வந்து ஆறாம் இடத்தை கிராஸ் பண்ணையில் நோய் நொடி ருண ரோகம் சத்துருசானத்தை வந்து கிராஸ் பண்ணுறாரு. அப்படி கிராஸ் பண்ணையில் ராகு கூட சேரையில் என்ன ஆகும்னாக்கா அந்த இடத்தினுடைய ஆறாம் இடத்தை ஃபுல்லாகவே கெடுத்து நேராக விரயசானத்தை பார்க்கையில் கண்டிப்பாக விரைய செலவுகளையும் தந்து நோய் நொடி பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பெரும்பாலும் இந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம் இதுலேயும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதுக்காண்டி நீங்கள் இதே நினச்சி பயந்துட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனம் சொல்லக்கூடிய எட்டாம் இடம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தில் போகையிலையும் சரி, இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்து நடத்துறதா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிகளை இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கு மேலே வந்து சரியாயிடும். கொஞ்சம் தொடக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் முதல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிடும். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன சார் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பை ஃபுல்லாகவே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு விரை செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கோயில் குளம் போகிற மாதிரியான ஒருத்தருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவங்களை சரி செய்யவும், உடல்நல பிரச்சனைகளை கொஞ்சம் சந்தித்து, அதாவது நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையை சந்தித்து இந்த காலம் ஓடுற மாதிரி கொஞ்சம் ஓரளவு ஓடிடலாம். மற்ற விஷயங்கள லாபஸ்தானங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விரைய செலவுகளை கொஞ்சம் கடந்து போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை அடுத்து வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சஞ்சீவி ஹோமம், அதாவது சஞ்சீவி ஹோமம் பண்ணுங்கள். நோய் நொடிகளை விளக்குறதுக்கு உண்டான ஹோமத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் ஆயிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது சார், என்னால் போக முடியலைன்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகம், உங்களோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கீழே இருக்கிற நம்ம நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து சென்ட் பண்ணிட்டுருங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ட்ரஸ்ட்டில் சில யாகங்கள் இதெல்லாம் நடத்துவாங்க. கண்டிப்பாக அதில் உங்களோட ஃபோட்டோ வச்சு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து காசு பணம்லாம் கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாகவே இதை செஞ்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.